மோடி பெயரை கூட சொல்லாத விஜய் மக்களை ஏமாற்றும் அரசியல், தவெக முன்னாள் பெண் நிர்வாகி பாய்ச்சல். பிரதமர் நரேந்திர மோடியின் பெயரை ஒரு முறை கூட குறிப்பிடாமல் அறிக்கை வெளியிட்டுள்ள தவெக தலைவர் விஜயை திமுக பிரமுகர் vaishnavi கடுமையாக சாடியுள்ளார். தவெகவின் கொள்கை எதிரியின் பெயரை குறிப்பிடுவதில் தயக்கம் ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ள vaishnavi, இது மக்களை ஏமாற்றும் பி ஸ்கிரீன் அரசியல் என்றும் சாடியிருக்கிறார். அண்மையில் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து கோவை மாவட்ட நிர்வாகியுமான vaishnavi விலகுவதாக அறிவித்தார். இதன் பின் vaishnavi திமுகவில் இணைந்த நிலையில் தவெக இன்னொரு பாஜக என்று விமர்சித்து அதிர்ச்சியை கொடுத்தார். இந்த நிலையில் தவெக தலைவர் விஜயின் அறிக்கையில் இரட்டை நிலைப்பாடு இருப்பதாகவும் விமர்சித்திருக்கிறார். இது தொடர்பாக திமுகவில் இணைந்த vaishnavi தனது எக்ஸ் பக்கத்தில், இத்தனை முறை தமிழக முதல்வர் பெயரை மட்டும் குறிப்பிட்டிருக்கும் விஜய் ஏன் ஒருமுறை கூட பிரதமர் மோடி அவர்களுடைய பெயரை குறிப்பிடவில்லை என்கின்ற கேள்வியும், அரசியல் எதிரியின் பெயரை குறிப்பிட்ட உங்களுக்கு உங்கள் கொள்கை எதிரியின் பெயரை குறிப்பிடுவதில் என்ன தயக்கம் என்கின்ற கேள்வியும், வருங்காலத்தில் பாஜகவுடன் நீங்கள் கூட்டணி வைப்பதில் சந்தேகமே இல்லை என்பது உங்களுக்கு அறிக்கையிலேயே தெளிவாக தெரிகிறது. முன்னாலேயே தவெக, பின்னாலேயே பாஜக, இது போல மக்களை ஏமாற்றும் பி ஸ்கிரீன் அரசியல் என்று பதிவிட்டுள்ளார். டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்றார். இது தொடர்பாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குடும்ப சுயநலத்திற்காக தமிழக மானத்தை அடகு வைத்து மத்திய பாஜக அரசிடம் தாழ்பணிந்து தலைவணங்கி அடைக்கலம் புகுந்த திமுக தலைமை என்று விமர்சித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் அதிமுக பாஜக இடையே பழைய கூட்டணி புதுப்பிக்கப்பட்ட போதே திமுக பாஜக உள்ளே மறைமுகமாக கூட்டணி பற்றி கூறியிருந்தோம். மேலும் 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமலாக்கத்துறை நடவடிக்கை காலை சுற்றும் பாம்பு என்பதை உணர்ந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரூபாய் 1000 கோடி ஊழல் தோண்டி எடுக்கப்பட்டதால் தம் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் இந்த முறை நிதி ஆயோக் கூட்டத்தை காரணமாக வைத்து டெல்லி சென்று பிரதமரை தனியாக சந்தித்ததாகவும் விமர்சித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
விஜய் மேஜிக்ங்கிறது இருக்குது. ஆனா அது வந்து அரசியலும் சினிமாவும் வேறு வேறு என்ற புரிதலையும் மக்கள் இடத்துல நல்லா ஸ்ட்ராங்கா பாக்குறோம். ஆட்சி அமைப்பதுங்கிறது கண்டிப்பா எங்க ஆய்வுப்படி அந்த அளவுக்கு இருக்காது. அவர் வெற்றியே அடைய மாட்டாரு, ஆனா தோல்வியை கொடுப்பாரு. அவர் ஒருத்தரை ஜெயிக்க வைக்க முடியாது, ஆனா ஒருத்தரை தோற்க வைக்க போறார், அது கன்ஃபார்ம்.
அது தமிழக வெற்றி கழகம் 2026ல அரசியலில் ஆட்சி என்பதா ஆருடம் என்பதா?
இல்ல, ஆட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு நல்ல ஒரு இளைஞர் மத்தியிலும் குறிப்பிட்ட சமுதாயத்தினர் மத்தியிலும் ஒரு நல்ல ஒரு ஆதரவு இருக்கிறத நம்ம வந்து கண்கூடா களத்துல பாக்குறோம். நான் ஒரு இது வச்சிருக்கேன், நான் ஒரு ஆய்வு நிறுவனம் வச்சிருக்கிறேன். களத்துல ஒரு நல்ல ஆதரவு இருக்கிறத பாக்குறோம். விஜய் மேஜிக்குங்கிறது இருக்குது. ஆனா அது வந்து அரசியலும் சினிமாவும் வேறு வேறு என்ற புரிதலையும் மக்கள் இடத்துல நல்லா ஸ்ட்ராங்கா பாக்குறோம். ஆட்சி மாற்றம் வேண்டும் என்றால் கூட்டணியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்கு மட்டும்தான் போடணும் அப்படின்னு ஆட்சி மாற்றத்தை விரும்புபவர்கள் சொல்றதையும் பாக்குறோம். நான் விஜய் ரசிகன் தாங்க, ஆனா எனக்கு வந்து ஆட்சி மாற்றம் வேணும், அதனால நான் வந்து ஓட்டு சிதறாம இங்கதான் போடுவேன் அப்படின்னு பேசுறவங்களையும் நாங்க பாக்குறோம். ஸோ இது வந்து வெயிட் அண்ட் வாட்ச். அவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல தன்னை நிரூபிச்சிருந்தாருன்னா இந்த கேள்வி வேற மாதிரி போயிருக்கும். அவர் எதுவுமே இல்லாம ஸ்ட்ரெயிட்டா அசம்பிளிக்கு தான் வராங்க. ஸோ அது என்ன அவங்களுடைய செயல் திட்டம் இருக்க போகுதுன்னு யாருக்குமே சரியா தெரியல.